சில சுயநலவாதிகள் அறிவையும் பொருளையும் மக்களுக்கு சக்தியோடு வாழுகின்ற வாழ்க்கை முறையையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு மக்களை அறிவு வறுமையிலும் பொருள் வறுமையிலும் சக்தி வறுமையிலும் வைத்திருக்கிறார்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட், மனித இன துரோகிகள் அறிவையும் பொருளையும் சக்தி நிறைந்த வாழ்க்கை முறை தெளிவையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு மக்களுக்கு அது செல்லாமல் மக்களை வறுமையில் வைத்திருப்பதன் மூலமாக தன் அடிமையாக இருக்கச் செய்கின்ற துரோகிகள் துரோகத்தன்மை இல்லாது உள்ளதை உள்ளபடி உலகத்திற்கு சொன்ன சத்தியங்கள் வேதங்களும் ஆகமங்களும் மட்டும்தான்.